கண்ணெதிரே தோன்றினாள்.
வா திவ்யா,
எதுக்குமா என்னை இப்படி டார்ச்சர் பண்றீங்க?
வா. அங்க பாரு, யார் வந்திருக்காங்கன்னு பாரு.
இவங்க எதுக்கு இங்க வந்திருக்காங்க?
வா, அங்க பாரு.
என்ன திவ்யா, எங்களை ஞாபகம் இல்லையா?
ஐயோ, உங்களை எப்படி ஆண்டி மறக்க முடியும்? திடீர்னு வந்திருக்கீங்களா, அதான் ஒன்றும் புரியாம பார்த்தேன்.
என் உயிரை காப்பாத்தின பொண்ண திரும்பவும் பார்க்கணும்னு தோணுச்சு, அதான் நானும் என் பையனும் வந்திருக்கோம்.
ஹாய் திவ்யா, எப்படி இருக்கீங்க?
ஆ, நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் நல்லா தான் இருக்கேன்.
ம்,
நல்லாதான் இருக்கான், ஆனா நேத்துல இருந்து ஓ நினப்பாவே இருக்கான். இப்போ நான் இங்க வந்ததுக்கு காரணமே இவன் தான் திவ்யா.
மா சும்மா இருங்கம்மா.
என்ன பாக்குறமா? உன்னை என் பையனுக்கு பொண்ணு கேட்டு வந்திருக்கேன். உங்க வீட்டு ஆளுங்க எல்லாரும் ஓகே சொல்லிட்டாங்க. அந்த சந்தோஷமான செய்திய என் வருங்கால மருமகளுக்கும் சொல்லணும்னு உன்னை கூட்டிட்டு வர சொன்னேன். என்ன திவ்யா, என் வீட்டு மருமகளா வர்றதுக்கு உனக்கு சம்மதம் தானே?
சாரி ஆண்டி, எனக்கு இப்ப கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியாவே இல்லை.
அடிப்பாவி. ஐயோ, பெரிய இடத்து சம்மந்தம் தேடி வந்திருக்கேன்னு நம்ம ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கோம். இவ என்னடான்னா அவங்க கிட்ட இப்படி சொல்லிட்டாளே.
நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. திடீர்னு அவளை பொண்ணு பார்க்க வந்திருக்கோன்னு சொன்னதும் அந்த பயத்துல அப்படி சொல்லிட்டா. சொல்லி புரிய வச்சா சரின்னு ஒத்துப்பா. திவ்யா, அவங்களும் நம்மள மாதிரி பெரிய குடும்பம்தான். அவங்களுக்கு ஒன்னு புடிச்சு போய் நீதான் அவங்க வீட்டுக்கு மருமகளா வரணும்னு பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க. அது எவ்வளவு சந்தோஷமான விஷயம். எங்க எல்லாருக்கும் அவங்கள புடிச்சு போனதுனாலதான் இந்த சம்பந்தத்துக்கு சரின்னு சொல்லியிருக்கோம்.
எனக்கு இன்னும் ஒரு வருஷம் படிப்பு இருக்குல்லம்மா, அதை நான் முடிச்சிடுறேன்.
திவ்யா, உன் படிப்பு மேல நான் எவ்வளவு அக்கறை எடுத்துப்பேன்னு உனக்கு தெரியும்ல. இது சம்பந்தமா நானும் இவங்க கிட்ட பேசினேன். கல்யாணத்துக்கு அப்புறமும் உன்னை அவங்க தொடர்ந்து படிக்க வைக்கிறேன்னு உத்தரவாதம் கொடுத்ததுக்கு அப்புறம்தான் நான் கல்யாணத்துக்கு சம்மதமே சொன்னேன். அதனால அதை பத்தியெல்லாம் நீ கவலைப்படாத.
அ- அவ்வளவுதான் சம்மந்தியம்மா. ருத்ரா சொன்னதும் கல்யாணத்துக்கு சம்மதிச்சுட்டா. படிக்கணுங்கிற ஆசையில தான் அந்த மாதிரி சொல்லிட்டா, வேற எதுவும் இல்ல.
இன்னும் நாம இங்கே இருந்தா நம்மளதான் லவ் பண்றேன்னு சொன்னாலும் சொல்லிடுவாங்க. இந்த பேச்சுவார்த்தை முடிகிற வரைக்கும் வெளியில இருந்துட்டு ருத்ரா மேடத்தை அப்புறமா வந்து பாத்துக்கலாம்.
திவ்யா போமா, போய் பெரியவங்க கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோ. ம், போ போ திவ்யா.
உன்னை என் வீட்டுக்கு மருமகளா கூட்டிட்டு போக போறதில்ல, என் மகளா தான் கூட்டிட்டு போக போறேன். உனக்கான முழு சுதந்திரத்தோட நீ நம்ம வீட்டுல இருக்கலாம். உனக்கு என்ன பிடிக்குமோ அதை நீ செய்யலாம். அதுக்கு நானும் ஆகாஷும் உனக்கு ஃபுல் சப்போர்ட்டா இருப்போம். வாமா, வந்து உட்கார்.
பாத்தியா திவ்யா, உன் வருங்கால மாமியார் என்ன சொல்றாங்கன்னு கேட்டியா? உன்னை அந்த அளவுக்கு அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. ஆதிரா, எங்க திவ்யா எப்பவுமே ஒரு பணக்கார வீட்டு பொண்ணு மாதிரி இருக்க மாட்டா, ரொம்ப சிம்பிளா இருப்பா.
ஆனா என் வீட்டுக்கு வந்துட்டா என் மருமக ஆடம்பரமாவும் மாடர்னாவும் தான் இருக்கணும். அதான பெரிய இடத்து பிள்ளைங்களுக்கு அழகு.
ஆ Rudra, நிச்சயம் பண்றதுக்கு முன்னாடி பொண்ணு வீட்டுல கை நனைக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் நீங்க எல்லாரும் இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்னதே நிச்சயம் பண்ண மாதிரி தான். அதனால இன்னைக்கு என் மருமகளோட ஒன்னா உட்காந்து சாப்பிட்டுட்டு தான் போவேன். அப்பதான் என் மனசுக்கு ஒரு திருப்தியா இருக்கும்.
இன்னைக்கு எங்களோட நீங்க சாப்பிடுறேன்னு சொல்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சக்தி, போய் விருந்துக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணு.
சரிங்கம்மா.
ஒரே ஒரு ஜாக்கி தான் வந்தா போதும், நான் வின்னிங் டிக்ளேர் பண்ணிடுவேன். ச்சே, வர மாட்டேந்தே.
என்ன ப்ரோ, ரெண்டே ரவுண்ட்ல என்ன காலி பண்ணிடுறேன்னு சொன்னீங்க? எட்டு ரவுண்ட் ஆயிருச்சே. நானும் உங்களுக்கு ஈக்குவலா டஃப் கொடுக்குற கேமரா தானே ஆடிக்கிட்டு இருக்கேன். ஆ,
டஃப் யார் வேணாலும் கொடுக்கலாம் ப்ரோ, ஆனா கடைசியில யார் ஜெயிக்கிறாங்கன்றது தான் முக்கியம்.
அதையும் பார்த்துடலாமே யார் ஜெயிக்க போறதுன்னு. நீங்க தான் கார்டு இறக்கணும், இறக்குங்க.
என்ன கார்டை போட்டு தான் டக்குன்னு எடுத்துட்டான். செட்டு சேர்ந்துருச்சு அவனுக்கு.
கார்ட்ஸ் ஃபுல்லா நமக்கு செட் ஆயிடுச்சு. இருந்தாலும் இதுல நம்ம ஜெயிக்க கூடாது, அவனை தான் ஜெயிக்க வைக்கணும். நம்ம தோத்து அவனுக்கு வேணுங்கிறத கொடுத்து தான் அவனை நம்ம ஃப்ரெண்டாக்கணும். இப்போ அவனுக்கு தேவைப்படுற கார்டு ஜாக்கி.
டிக்ளேர். நான் தான் சொன்னேன்ல என் கூட மோதி ஜெயிக்க முடியாதுன்னு.
ஆமாம் ப்ரோ, ஒரு நல்ல கேமரோட விளையாடி தான் நான் தோத்துருக்கேன். எனக்கு பெருமை தான் ப்ரோ.
நானும் சாதாரணமான கேமர் கூட விளையாடி ஜெயிக்கல, செம்ம பிரில்லியண்டான ஆளு கூட தான் ஜெயிச்சிருக்கேன். ரியலாவே நீங்க பயங்கரமா டஃப் கொடுத்தீங்க ப்ரோ.
ஜெயிச்சிட்டோங்கிற தெனாவிட்டு கூட இல்லாம தோத்தவங்களையும் பாராட்டுறீங்களே, you are really great bro.
ஆமா, கேம்ல ஜெயிச்சவங்க தோத்தவங்க கிட்ட என்ன கேட்டாலும் கொடுக்கணும்னு சொன்னீங்க. என்ன வேணும் ப்ரோ? கேளுங்க. ம் கேளுங்க.
I like that radio watch.
இது
ம், அதான் எனக்கு வேணும்.
ம் அவ்வளோதானே? ம் என்ன ப்ரோ அப்படியே பார்த்துட்டே இருக்கீங்க?
இந்த வாட்சோட rate two and half lakhs. நான் கேட்டதும் ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம டக்குன்னு கழட்டி கொடுத்துட்டீங்க.
ஒரு திறமசாலி என்ன கேட்டாலும் யோசிக்காம கொடுக்கணுங்கிறது என்னோட பாலிசி ப்ரோ. இதை இப்போ வாங்குறதுக்கு நீ தான் யோசிக்கிற. வச்சுக்கோ ப்ரோ.
இல்ல ப்ரோ, நான் சும்மா ஒரு ஃபன்னோட தான் உங்களை டெஸ்ட் பண்றதுக்காக கேட்டேன். கேரக்டர் வைஸ் நீங்க ஒரு ஜெம்முங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டீங்க. இந்த வாட்ச் உங்ககிட்ட தான் இருக்கணும்.
இன்னிலிருந்து நான் உன்னை ஃப்ரெண்ட் ஆக்கிக்கணும்னு ஆசைப்படுறேன் சந்தோஷ். அந்த ஃப்ரெண்ட்ஷிப்கான அடையாளமா இந்த வாட்சை நான் உனக்கு கொடுக்குறேன். இதை பார்க்குறப்பெல்லாம் என்னோட ஞாபகம் தான் உனக்கு வரணும். ஃபர்ஸ்ட் அந்த வாட்சை கழட்டுங்க.
Thanks bro.
இனிமே என்ன ப்ரோன்னுலாம் கூப்பிடக்கூடாது, ரகுன்னு பேர் சொல்லி தான் கூப்பிடணும். Okay?
Okay my dear friend. இனிமே உன்னை ரகுனே கூப்பிடுறேன்.
ம் that is Santhosh.
ம்.
ம், போதுமா. செம்மையா இருக்கு. நம்ம ட்ரெடிஷ்னல் வாசனையோட ரொம்ப டேஸ்டா இருக்கு. இதெல்லாம் உங்க அம்மா கைப்பக்குவமா?
ஆமாங்கம்மா.
செம்ம சூப்பரா இருக்கு. எனக்கு என் பாட்டி சமையல் ரொம்ப பிடிக்கும். அவங்க காலத்துக்கு அப்புறம் அதே மனம், அதே ருசி இன்னைக்குதான் நான் சாப்பிடுறேன்.
சக்தி இப்படி டேஸ்டா சமைக்கிறது மட்டும் இல்ல, வீட்ல எல்லா வேலையையும் பொறுப்பா எடுத்து செய்வா. இவளும் இந்த குடும்பத்துல ஒருத்திதான். இவகிட்ட எந்த வேலையையும் நம்பி ஒப்படைக்கலாம், அத சரியா பண்ணி முடிப்பா.
நம்மள மாதிரி பெரிய வீட்டுக்காரங்களுக்கு நம்பிக்கையான வேலைக்காரங்க கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனாலும் உங்களுக்கு இந்த பொண்ணு கிடைச்சிருக்கா.
நம்ம வீட்டுக்கு யாரு வந்தாலும் ஏதாவது ஒரு விதத்துல இவளை புடிச்சு போயிடுது. அவளை பத்தி பெருமையா அள்ளி விடுறதுக்கு மம்மி வேற சேர்ந்துடுறாங்க. ச்சே, இதெல்லாம் ஒரு டேஸ்ட்.
சம்மந்தியம்மா, சக்தி வச்ச பாயசத்தை சாப்பிட்டு பாருங்க, அது வேற லெவல்ல இருக்கும்.
ஆ,
அப்படி ஒரு பாயசத்தை நீங்க எங்கேயுமே சாப்பிட்டிருக்க மாட்டீங்க.
அப்படிங்களா?
ஆ.
சரி, அதையும் சாப்பிட்டு டேஸ்ட் பாத்துறேன்.
ம்.
என்னம்மா, உன் சமையல்ல மொத்த குடும்பத்தையும் கட்டி போட்டிருக்க போலயே.
ஐயோ, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்கம்மா.
நம்ம சம்மந்தி அம்மாவை கூட அவ பக்கம் இழுத்துட்டாளே. நம்மளையும் வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு அத ருத்ரா கிட்ட காட்டிடுவேன்னு தெனாவட்டா நடந்துக்கிறா. இவ்ளோ பெரிய இடத்துல நம்ம பொண்ணுக்கு சம்மந்தம் பேசி முடிக்கிற நேரத்துல அந்த வீடியோ இவகிட்ட இருக்கிறது நல்லதில்ல. அந்த வீடியோவை எப்படியாவது டிலீட் பண்ணிடணும். என்ன பண்ணலாம்? சார்ஜில் போட்டிருக்கிறது இவளோட போன் தான். அதை எடுத்து அழிச்சிட வேண்டியதான்.
என்ன மருமகளே, சாப்பாடு பிசைஞ்சிட்டே இருக்க? நல்லா அள்ளி சாப்பிடு.
ம்.
உண்மைய சொல்லணும்னா உங்க வீட்டு சாப்பாடு அத்தைக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. ம், நானே ஊட்டுறேன். இந்தா. ஆ ஆ ஆ ம் இந்தா. வந்த காரியம் நல்ல விதமா முடிஞ்சது. ஆகாஷோட கல்யாணம் மூலமா நம்ம ரெண்டு குடும்பமும் ஒண்ணுக்குள்ள ஒன்னாக போறோம். இப்பதான் என் மனசு நிறைவாவும் சந்தோஷமாவும் இருக்கு ருத்ரா.
நாங்களும் அப்படிதான் ஃபீல் பண்றோம் ஆதிரா.
ம்,
நம்மளோட உறவு முறை தலைமுறை தாண்டியும் நீடிக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
நிச்சயமா ருத்ரா. அந்த உறவுக்காக பாலமா இருக்க போறதே என் மருமக தானே. சரி ருத்ரா, நாளைக்கு என் பையனோட ஜாதகத்தை எடுத்துட்டு வரேன். நீயும் திவ்யாவோட ஜாதகத்தை எடுத்துட்டு வந்துரு.
ஆ,
ரெண்டு பேருக்குமே பேர் பொருத்தம் எப்படி இருக்குன்னு பாத்திரலாம்.
கண்டிப்பா.
அப்ப நாங்க கிளம்புறோம்.
சரி வாங்க, நான் உங்களை வழி அனுப்புறேன்.
வரேன்.
இந்த வீடியோ வச்சுக்கிட்டு என்ன மிரட்டுற அளவுக்கு வந்துட்ட. இப்பவே இதை டிலீட் பண்றேன்.
ம், உன் ஃபோன் என்ன? ஃபோன் சார்ஜ் போட்ட இடத்த பாக்குறியா? அங்க இருந்தா இந்த போனை எடுத்த. என்ன வீடியோ எடுத்து வச்சிருந்தல, அதை எல்லாத்தையுமே டிலீட் பண்ணிட்டேன்.
மத்தவங்க பொருளை அவங்க அனுமதி இல்லாம எடுக்கிறது அநாகரிகமா தெரியல உங்களுக்கு?
அப்போ நீ என்ன வீடியோ எடுத்தியே, அது மட்டும் என்ன நாகரிகமான செயலா?
நான் தெய்வமா நினைக்கிறேன் ருத்ராமாவை கீழே இறக்கி அவங்களுக்கு மேல நீங்க தாங்கிற மாதிரி பந்தா காட்டுனீங்க. அதை தாங்கிக்க முடியாம வீடியோ எடுத்தேன். அது தப்பே கிடையாது.
அது தப்பே கிடையாதுன்னு நீ எடுத்த அந்த வீடியோ தாண்டி நான் டிலீட் பண்ணிருக்கேன். எப்படி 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 உன் மனச நோக்குற மாதிரி நடந்துக்கிட்டா அந்த வீடியோவை எடுத்துக்கிட்டு போய் ருத்ரா கிட்ட காட்டுவியா நீ? என்னையே பிளாக்மெயில் பண்ணல, இப்ப எந்த வீடியோ எடுத்துட்டு போய் ருத்ரா கிட்ட காட்டுவ? ம்?
அந்த வீடியோவை நீங்க டெலீட் பண்ணிட்டா உங்களை வேற வீடியோ எடுக்க முடியாதா? இதோ இப்ப என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்களே, இதே ஒரு வீடியோவா எடுத்து நான் உங்ககிட்ட காமிச்சா போதும். அதுக்கப்புறம் உங்க நிலைமை கந்தல் தான்.
ஏய், என்னடி சொல்ற? அப்போ இப்ப பேசுனது வீடியோ எடுத்திருக்கியா? எங்க காட்டு கூட.
எதுக்கு இந்த மதியமா பயப்படுறீங்க? இத நான் வீடியோ எடுக்கல. இந்த மாதிரி சந்தர்ப்பத்தை நீங்க எனக்கு நிறைய ஏற்படுத்தி கொடுப்பீங்கன்னு சொல்ல வரேன். தவளை தான் வாயால கெடுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி.
என் மேல இருக்கிற பயம் உனக்கு சுத்தமா விட்டு போயிருச்சுல, அதான் நீ இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க. என்ன பார்த்தாலே கிடு கிடுன்னு நடுங்குற அளவுக்கு உனக்கு நான் பயம் காட்டுறேன்டி. எப்படி ரத்த கண்ணீர் வடிக்கிறேன்னு மட்டும் நீ பாரு.
என் மேல கோவப்பட்டு உங்க நேரத்தை வீணடிக்காம திவ்யாக்கு நல்ல இடத்துல சம்மந்தம் அமைஞ்சிருக்கு. அந்த கல்யாணத்தை எப்படி சிறப்பா பண்ணி முடிக்கணும்னு யோசனை பண்ணுங்க. போங்க,
ஏய், எனக்கே ஆலோசனை சொல்றியாடி? நீ என்ன கதிக்கு ஆளாக போறேன்னு பொறுத்திருந்து பாருடி.
பாக்குறோம் பாக்குறோம். இடத்த காலி பண்ணுங்க, காத்து வரட்டும்.
ஹலோ, ஆ ரூஃப் மெட்டீரியலாக வந்துருச்சுங்களா? எத்தனை லோடு வந்திருக்கு? மூணா? மொத்தம் அஞ்சு லோடில் வரணும். சரி, நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி விசாரிக்கிறேன்.
காலையில என்ன நடந்ததுன்னு நீங்களும் பார்த்துட்டு தானே இருந்தீங்க. என் மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்காம அந்த ஆகாஷ்க்கு என்ன கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு வீட்டுல எல்லாரும் சம்மதம் சொல்லிட்டாங்க. எதுக்கு மேலேயும் நீங்க மௌனமா தான் இருக்க போறீங்களா? சொல்லுங்க அருண், உங்களை தான் கேட்டுட்டு இருக்கேன். இவ்ளோ விஷயம் நடந்துருச்சு, இப்ப கூட என்ன லவ் பண்றேன்னு உங்களால சொல்ல முடியலல்ல?
அப்படி ஒரு விருப்பம் உங்க மேல எனக்கு இருந்தா தானே நானும் உங்களை விரும்புறேன்னு சொல்ல முடியும். இதை நீங்க தான் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க.
இவ்ளோ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு வாழ்ந்தா இவங்கூட தான் வாழணுங்கிற எண்ணத்தோட வந்து அழுது கண்ணீர் வடிச்சு பேசிக்கிட்டு இருக்கு. இந்த ராஸ்கல் அவளை லவ் பண்ணலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இப்ப எனக்கு வர ஆத்திரத்துக்கு உன்னை அப்படியே தூக்கி போட்டு மிதிக்க போறேன்டா. அவளை லவ் பண்றேன்னு சொல்லுடா பரதேசி பையல.
அப்படின்னா உங்க மனசுல இருக்கிறத என்கிட்ட சொல்லாம கடைசி வரைக்கும் இப்படியேதான் சொல்லிட்டு இருப்பீங்கல்ல?
இங்க பாருங்க திவ்யா, உங்க அந்தஸ்துக்கும் தகுதிக்கும் ஏத்த மாதிரி ஒரு பெரிய இடத்து வரன் உங்களுக்கு அதுவே தானா அமைஞ்சிருக்கு. இந்த நேரத்துல தேவையில்லாம உங்க மனசை போட்டு குழப்பிக்காதீங்க.
லூசு பைய.
உங்களை தேடி வந்திருக்கிற வாழ்க்கைய ஏத்துக்கோங்க. அது உங்க ஃபியூச்சருக்கும் நல்லது, உங்க குடும்பத்துக்கும் நல்லது. உங்களை லவ் பண்ணாத ஒருத்தனுக்காக உங்க வாழ்க்கையை தேவையில்லாம வீணடிச்சுக்காதீங்க. நான் சொல்றதை புரிஞ்சுக்கிற பக்குவம் உங்களுக்கு இருக்கும்னு நம்புறேன். உங்களுக்கு பொருத்தமான வாழ்க்கைய ஏத்துக்க பாருங்க.
ஐயோ
எனக்கு பொருத்தமானவர் நீங்க தான் அருண். நீங்க என்ன சொன்னாலும் சரி, நீங்க தான் எனக்கு ஹஸ்பண்டா வரணும். இந்த கல்யாணத்தை நான் நடத்த விட மாட்டேன்.
திவ்யா, என் வீட்டுக்கு நீதான் மருமகளா வரணும்னு நான் எப்பவோ முடிவு பண்ணிட்டேன். உன் கழுத்துல இன்னொருத்தன் தாலி கட்டி இங்கிருந்து கூட்டிட்டு போயிட முடியாத. நீ எங்க வீட்டு சொத்து. நீ ஒன்னும் கவலைப்படாத. நீ தான் அருணுக்கு பொண்டாட்டி, அருண் தான் உனக்கு புருஷன். ருத்ரா வீட்டுக்கு அதிகாரப்பூர்வ சம்மந்தி ஆகிறதுக்கு எனக்கு கிடைச்சிருக்கிற துருப்புச்சீட்டே நீதான். உன்னை நிச்சயமா நான் கை நழுவி போக விடமாட்டேன். நீ தைரியமா இரு, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
நேத்து நாம் அந்த லேண்டை ஏலத்துல எடுக்கும்போது கடைசி நேரத்துல ஆதிரா கோர்ட் ஸ்டே ஆர்டரோட வந்து அந்த லேண்ட் எனக்கு தான் சொந்தம், நீங்க எத்தனை கோடி கொடுத்தாலும் அதை நான் கொடுக்க மாட்டேன்னு அடமெண்டா சொல்லிட்டு போனாங்க. ஆனா அவங்க நம்ம திவ்யாவை பொண்ணு கேட்டு வந்ததும் அவங்கள பத்தி எனக்கு இருந்த கண்ணோட்டம் மாறி போச்சு. ரொம்ப தங்கமானவங்களா இருக்காங்க. ஒரு நல்ல குடும்பத்துல நாம சம்மந்தம் பண்ண போறோங்கிறத நினைச்சு எனக்கு சந்தோஷமா இருக்கு.
கரெக்டு தான் அத்தை. அவங்களே வீடு தேடி வந்து பொண்ணு கேட்டு போறாங்கன்னா உண்மையிலேயே நம்ம திவ்யா கொடுத்து வச்சவதான்.
நாமளே வலை வீசி தேடி இருந்தாலும் இப்படி ஒரு நல்ல சம்பந்தம் கிடைச்சிருக்காது ருத்ரா. என் பொண்ணு திவ்யா பெரிய அதிர்ஷ்டசாலிதான்.
நான் அதிர்ஷ்டக்காரி இல்லம்மா, துரதிர்ஷ்டக்காரி. உங்க எல்லாருக்கும் இந்த சம்மந்தம் பிடிச்சிருக்கு, ஆனா எனக்கு அருணை தான் பிடிச்சிருக்கு. அதை எப்படி உங்க எல்லாருக்கும் புரிய வைக்க போறேன்னு தெரியல.